வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது மலைத்தேனை தேடி ஒரு உணர்வுபூர்வமான பயணம். நம்ம இப்போ வந்து சவுத் இந்தியாஸோடைய அடர்ந்த காடுகள், மரங்கள் மிதமிஞ்சும் கல்வராயன் மலைகள், அங்கே தான் ஒரு பொக்கிஷத்தை தேடி போயிருந்தோம். மலர் வகைகள் கலந்து வந்த ஒரு மலைத்தேன் தான். It's a multiflora honey. இந்த தேன் இயற்கையாக உருவாகும் ஒன்று. ஏற்கனவே மரங்கள், புல்கள், மலர்கள் கொண்ட காடுகளில் தேனீகள் சுவாசித்து தந்தது. இதில் கம்பி இல்லை, கலப்படம் இல்லை. பசுமை காடுகளின் மிகப்பெரிய பரிசு இது. உணவுக்காக மட்டுமல்ல, இது ஒரு மருந்தாகவும் கருதப்படுகிறது. நஞ்சில்லாத உடல் சுத்திகரிப்பு, that is called natural detox. மிக சிறந்த சக்தி ஒரு ஊட்டியானது, இன்ஸ்டன்ட் எனர்ஜி பூஸ்டர். சர்க்கரைக்கு மாற்றாக இயற்கையான ஒரு விருப்பம். இதை நம்ம ஏன் தே டெய்லி நம்ம யூஸ் பண்ணணும்? இது வெறும் வயிற்றுல ஒரு கரண்டி தேன் இல்லை காஃபி, டீ, லெமனுக்கு சர்க்கரைக்கு பதிலாக இது யூஸ் பண்ணலாம். முகம் உங்கள் தோலில் வந்து இது வந்து ஒரு பியூட்டி ருட்டீனெல்லாம் நீங்கள் வந்து இந்த தேனை யூஸ் பண்ணலாம். ஆக மனம் பொறும் தரும் ஒரு சூடான ஒரு ரொட்டி, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ எனி ரொட்டி, பன்னு இந்த மாதிரி இதில் இந்த தேனை வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த சுகருடைய நார்மல் நம்ம கெடுதல் தரக்கூடிய சுகர்லேருந்து மாற்றாக இந்த தேனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது மருந்தாகவும் அதே சமயத்தில் உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயமாகவும் அமையும். ஸோ நம்ம ஏன் இந்த பயணத்தை தேடி அனுபவித்தோம்? அடர்ந்த காட்டுக்குள்ளார வந்து பழங்குடி மக்கள், ட்ரைபல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாதுகாப்பாக சேகரிக்கும் ஒரு தேன், ஒரு என்ன சொல்கிறது, கட்டுப்பாடற்ற இயற்கையின் விலை மதிக்க முடியாத அருளாக தான் இது இருக்குது. அவர்களின் வாழ்வாதாரமும் இது, நமக்கு வந்து சுகமிக்க ஒரு பரிசுமும் இது. இன்று நாம் எல்லாருமே ஸ்டோருடைய லைஃப்பில் தான் வாழ்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டோருடைய லைஃப்பில் வாழ்கிறோம். ஆனால் அது ஒரு முறையாவது இந்த இயற்கையின் இனிய சுவையை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பாருங்கள். உங்களுடைய தினசரி வீட்டு உபயோகத்தில் ஒரு சிறு மாற்றம், ஆனால் பெரிய நன்மை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகள், யங்ஸ்டர்ஸ், ஓகேங்களா, பெரியவங்க, முதுவு அதாவது பெரிய வயது முதல் சிறிய வயது வரைக்கும் இது வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டராக இது இருக்குது. ஸோ நாங்கள் இது போன்ற ஒரு இயற்கை தயாரிப்புக்கு நாங்கள் செல்கிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தருங்க. மலைத்தேன் வந்து வாங்கும்போது நாங்கள் வந்து எப்படி பார்க்குறோன்னா, ஒவ்வொரு குடும்பத்தையும், ஒரு காடையும், ஒரு பாரம்பரியத்தையும் நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம்ன்றதை கருத்தில் கொள்கிறோம். எங்களுடன் இணைந்து இந்த ஜேர்னி, அதாவது என்னுடைய மலைத்தேன் தேடுதல் பயணத்தில் நீங்களும் மேற்கொள்ளணுன்றது என்னுடைய ஆசை. நன்றி. உங்களுடன் அம்சராஜ்.